வணக்கம் சார், சொல்லுங்க.
ஜி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஜி. இப்போ தான் சுருட்டப்பள்ளி கோயிலேருந்து வெளியே வர கரெக்டாக அடிக்கிறீங்க ஃபோனு.
அப்படியா தலைவர்? ஒன்றும் இல்லை, அது என்ன பிரச்சனைனால ஒரு ப்ரெஸ் மீட்லாம் போயிட்டு இருந்தீங்க?
நீங்கள் அது பிரச்சனையை பாருங்க, நான் இன்டர்வியூ சொல்லி திருப்பி நான் ஏன் சொன்னேன் மறுபடியும் உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, அது நியூஸ்க்காக கால் பண்ணியிருக்கேன்.
அதுதான் ஜி, நான் அதை கொடுத்துருக்கேன், அதுதான் காரணம். திருப்பி நான் என்ன சொல்ல போகிறேன், புதுசாக என்ன சொல்ல போகிறேன்? அதே தான்,
ஆ
புதுசாக ஒரு காரணம் கிடையவே கிடையாது.
ஓகே ஓகே.
வீண் பழி அவங்க மேலே போடல, இருக்கிறதா சொல்லியிருக்கேன். நான் இதெல்லாம் வாயே தரக்கூடாது, நித்யாவை எந்த இடத்துலையும் நம்ம அசிங்கப்படுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் 2 வருஷம் பொறுமையாக தான் இருந்தேன்.
ம்.
அவங்க பண்ணுறதுக்கு திருப்பி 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 கேஸை கொடுத்துட்டாங்க.
ஆ.
இழுச்சவா என்ன நான்? போலீஸ்காரன் வந்து இன்னொருத்தர் குடும்பத்தை கடத்தா போலீஸ் டிபார்ட்மெண்ட் சும்மா இருப்பானுங்க. நம்ம வந்துட்டு எதுவுமே பேசக்கூடாதா ஜி? சொல்லுங்க ஜி.
இப்போ நீங்கள் கமல் சாரோட இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இருக்கிறதுனால ஒன்றும் பெரிய லெவலில் மூவ் பண்ணலையா?
இல்லையே சார், நான் அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி ஒருத்தர் நமக்கு தெரியும், அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு பண்ணோம்ன்ற இது நெசசரியே கிடையாது சார்.
ஆ.
அவர் சொன்ன ஒரே வார்த்தை வந்து போஷிகாவுடைய எஜுகேஷன் மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண பாலாஜி, அவளுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும், போர்டிங் ஸ்கூலில் போடணும், தேவையில்லாம் இன்ட்ராக்ஷன்லாம் இருக்கவே கூடாது, அவளுக்கு அட்டென்ஷன்லாம் வேறு மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அட்வைஸ் பண்ணார்.
ம்.
காரணம், அவர் 2 பொண்ணு பெற்றிருக்காரு, அவருடைய அவஸ்தை என்னன்னு அவருக்கு தெரியும் தலைவா
ஆமாம்.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன், உன்னால குடும்பத்தையே பார்க்க முடியலையே, நீ வந்து மகளிர் அமைப்பில் நின்று எலெக்ஷன் நிற்கிற அளவுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஃபர்ஸ்ட் அந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அவங்க குடும்பத்தை பார்க்கறதுக்கே அவங்க யோகியதை இல்லை. அடுத்தவங்க குடும்ப பிரச்சனை எப்படி தலையிடுவாங்க அவங்க இந்த மகளிர் அமைப்புன்றவங்க?
இப்போ இந்த மனநிலை, இப்போ இதனால உங்களுக்கு மனநிலை பயம், மனசு நிறைய உடஞ்சிருக்கோ?
மனசை விட மன உளைச்சல் அதிகம்னு. நான் எப்படி உயிரோடு இருக்கேன்னு எனக்கே தெரியல, அதான் உண்மை.
ஆ. ம் ம்.
இத்தனை பேருக்கும் நம்ம வந்துட்டு 10 பேர் சிரிக்க வைக்கிறோம், இவ்வளோ தூரம் பண்ணுறதுனால அமைதியாக இருக்கேன். சரி, ரைட்டு ரைட்டு. பிக் பாஸுக்கு முன்னாடி குடிச்சேன், திட்டினேன், போனேன்றது நானே ஒத்துக்கிறேன். அவ்வளோ பெரிய இன்டர்நேஷனல் ஸ்டாண்ட்லேயே கமல் சார் முன்னாடி ஆமாம் சார் நான் குடிச்சேன் சார், நான் கோவத்தை திட்டினேன் சார் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
நான் பொய் சொல்லவே இல்லையா.
ஆமாம்,
ஆனால் போயிட்டு வந்த பிறகும் நான் எவ்வளோ பார்ட்டி அட்டன் பண்ணுறேன், எவ்வளோ ஃபங்க்ஷன் போகிறேன், நான் எங்கே குடிச்சேன், என்ன டாக்டர் விட்டு போய் செக் பண்ணுங்க.
கரெக்டு.
இன்னொன்று, இவ ஃபர்ஸ்ட் இவ யாரு, இவ யோக்கியமா? ஃபர்ஸ்ட் இவ யோக்கியமா இருந்தா இன்னொருத்தர் கை காட்டி பேசலாம். இவ மகளிர் அமைப்புல அவ்வளவு பெரிய போஸ்ட் இருக்கா, அந்த போஸ்ட்ல இருந்து இறக்கணும்னா என் பேரை கேட்டுங்க. எந்த தகுதியும் கிடையாது தலைவா உங்களுக்குலாம்.
ம்.
நான் பெரிய உத்தமனா இருக்குன்னு இப்போ நான் செந்தில் சாருக்கு அட்வைஸ் பண்ணோம். நானே பொறுக்கியா இருக்கும்போது செந்தில் சாருக்கு எப்படி அட்வைஸ் பண்ண முடியும்?
Correct correct.
கரெக்டாக செந்தில், நான் எதை கேட்டது தப்பா?
ஆமாம்.
ஒரே ஒரு விஷயம் தானே.
இப்போ போலீஸ் வந்து உங்கள் சைடில் சப்போர்ட் பண்ணுறாங்களா பண்ணலையா?
இல்லைண்ணா, அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் டைம் கொடுக்குறேன். இன்னைக்கு நேற்று இன்டர்வியூ கொடுத்துருக்கோம், இன்னைக்கு கொடுத்துருக்கோம். அவனை வந்து சஸ்பெண்ட் பண்ணலன்னா என்னோட அடுத்த கட்ட நடவடிக்கை நாளைக்கு காலையில வேற மாதிரி இருக்கும்.
ஆ.
இதான் உண்மை.
இப்போ இதுக்கு பதில் ஏதாவது வந்திருக்காங்களா? ஏதாவது யாராவது பதில்
எதுவுமே நாம போய் சொல்லி நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்காங்க. நீ யாரு நாட்டை பற்றி பேசுறதுக்கு? நீ என்ன பெரிய அப்பாட்டக்கிற? நீ முடி வெட்டிக்கிட்டா சோனியா காந்தி ஆட முடியுமா நீ?
ம். ஆமாம்,
நான் கேட்குறேன். அதாவது பேரை மாத்திர, உன்னுடைய உருவத்தை மாத்திர. காரணம் என்ன? பழைய பேர்லையோ பழைய மூஞ்சி இருந்தாலும் வெளியே போனால் காரி துப்புவாங்கிறதுனால மாத்திரையோ?
கரெக்ட்.
பேசுன்னு பேரை மாத்திருக்க.
ம்.
யாரு உன் இஷ்டத்துக்கு எதை வேணா திருட்டு வேலை பண்ணுறவங்க தான் இதெல்லாம் பண்ணுவாங்க தலைவா. நான் அதே தாடி பீஸோட தான் இருக்கேன், அதே பாலாஜி தான் நான்.
இப்போ உங்கள் பொண்ணுக்கு இதனால் மனநிலை வந்து ரொம்ப மன உளைச்சல் அதிகமாக இருக்குல்ல?
இல்லை தலைவா, பாப்பாவுக்கு ரொம்ப மன உளைச்சல், ஸ்கூல் எஜுகேஷனே கெட்டு போயிடும் செந்தில் சார்.
ஆ.
பாப்பாக்கு எஜுகேஷனே கெட்டுரும்.
ஆ.
அவங்ககிட்ட இருந்தால் குழந்தை நாசமாக போயிடும் சார். அதான் சார் உண்மை, வேற எதுவுமே கிடையாது சார்.
இப்போ மீடியாக்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா எப்படி ஜி?
ஆமாம் சார், ஆமாம் சார். நேற்றுக்கு வந்தவங்க அத்தனை பேருமே வந்து அத்தனை ஃப்ரெண்ட்ஸு, நம்ம மீடியா பீப்புள் எல்லாமே அவ்வளோ தூரம் இது பண்ணாங்க சார். நீங்கள் ஒன்றுமே இல்லை சார், விஜய் டிவிக்கு பாலாஜி குடும்பத்தை சேர்த்து வைக்கணும்னு என்ன சார் அக்கறை இருக்குது சொல்லுங்கள் சார். நான் அந்த சேனலில் வேலை செய்கிறேன் சார் சம்பளத்துக்கு.
கரெக்டு கரெக்டு. ஆமாம்.
உனக்கு பிக் பாஸ் போயிட்டு வந்த பிறகு நீ திருந்தணும்னா நீ எவ்வளோ பெரிய இதாக இருப்ப. ஒரே ஒரு விஷயம் தான் சார், அந்த ஜிம் ட்ரைனருடைய ஃபோன் வந்துட்டு மனோஜ் கிட்ட இருக்குது சார்.
ம்.
அந்த ஃபோனில் நான் சகல விஷயமும் பார்த்தேன் சார்.
ஆ.
அதை வச்சுக்கிட்டு தான் இப்போ நித்யா மாட்டிக்கிட்டு போயிட்டு வந்துட்டு நீ என் கண்ட்ரோலில் இருக்கணும், நீ நான் நீ கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா பேசிட்டு இருக்கான். இவனை நான் விடவே மாட்டேன். இவன் ட்ரெஸ்ஸை கழட்டுற வரைக்கும் நான் சும்மா இருக்க மாட்டேன் சார்.
இப்போ நீங்கள் இந்த ப்ரெஸ் மீட்லாம் வரும்போது கொஞ்சம் பயம் இருக்கா எப்படி அந்த ஆப்போசிட் குரூப்புக்கு?
இருக்கும் சார், கன்ஃபார்மாக இருக்கும்,
ஆ.
கன்ஃபார்மாக இருக்கும்.
இப்போ நீங்கள் கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, அதான் ஏற்கனவே வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு எல்லாரும் பேரும் சொல்கிறேனே சார். நான் டிசி சார் சொல்லி நான் போய் கமிஷனர் சாரை பார்த்து வர்றேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து இது போடுறாங்க, IS இவர் இருக்காரு, திருநாவுக்கரசு அண்ணன் இருக்காங்க இல்லையா, அண்ணனை போய் பார்த்துட்டு கண்ணீர் விட்டு சொல்லிட்டு வரேன், ஃபேமிலியை நாசம் பண்ணிட்டு இருக்கான் சார் அவன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் வந்து IPS அன்பு சார் அவரையும் போய் பார்த்து வர்றேன். அண்ணா நகரில் வந்து ஜாயின்ட் கமிஷனர் இவர் இருக்கார் இல்லையா, டாக்டர் சுதாகரன் சார், எல்லாமே கன்சல்ட் போட்டு கழுத்த ஒண்ணுமே இல்லை சார்.
ஆ.
அவங்களுடைய அவர் வந்து அசிங்கமாக என் ஒய்ஃபை திட்டுறாரு, பதிலுக்கு என் ஒய்ஃபை பேசுறாங்க. அந்த ஆடியோவில் இருக்கிற குரலை கூட கண்டுபிடிக்காத அளவுக்கு விரிவாக்க ஏசி ஐசி இது ஜெய்சிங் ஏசி இருக்காரு. அப்புறம் எப்படி ஏசி ஆனாரு? ஒருத்தருடைய குரலை கண்டுபிடிக்க கூட தெரியலன்னா அப்புறம் எதுக்கு சார் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இவங்க இருக்கிற வேலையை விட்டு போக விடுங்க.
ம். உங்களுக்கு காவல்துறையிலேருந்து யாருமே சப்போர்ட் பண்ணலையா?
நடிப்பு சார், சார் சப்போர்ட் பண்ணல. ஆனால் இன்னைக்கு பார்ப்பேன் சார், இல்லைன்னா நாளைக்கு என்னுடைய ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும் சார். அவ்வளோதான் சார்.
நீங்கள் விரைவில் எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாதீங்க.
இல்லை நீங்கள் தைரியமாக போடுங்க, நாளைக்கு இதோட ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கு, நான் சும்மா இருக்க மாட்டேன் சார்.
ம்.
நான் உங்களுக்கு சொல்றேன், செந்தில் சார் தப்பு பண்ணாலும் பாலாஜி தப்பு பண்ணாலும் நம்ம ஆக்ஷன் எடுப்பாங்களா இருக்க மாட்டாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ காவல்துறை காக்கி சட்டை போட்டால் பெரிய அப்பாட்டக்கிறான் அவன், எவன் குடும்பத்தை வேணா கெடுப்பானா?
சார் நம்ம ஃபேமிலி இல்லை தலைவர, ஆனால் நிறைய பேருடைய ஃபேமிலி கெடுத்து வச்சிருக்காங்க தவிர ஒன்றுமே இல்லை.
சரி. ஆ.
போஸ்டிக்கா வந்துட்டு ஒருத்தர் வீட்டில் விட்டு வந்திருந்தாங்க நித்யா பிக் பாஸ் போது.
ம். ம்.
அப்போ இவன் வாலண்டியராக அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த லேடிக்கு
ம். ம்.
நான் உங்கள் வீட்டுக்கு வரட்டுமா டிவி பார்க்கன்னு இருக்கான். புறம்போக்கு இவன் யார் டிவி பார்க்கறதுக்கு இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கு? இந்த பிச்சைக்காரன் யார்?
ம்.
அப்புறம் என் பொண்ணுக்கிட்ட பேசுங்க போல, நம்ம நம்ம இதுக்கு போகலாமா, ஷாப்பிங் போகலாமா அங்கிள், நான் வந்தாங்க உன்னை வந்து ப்ளே ஏரியாக்கெல்லாம் கூப்பிட்டு போகிறேன்னு இருக்கான். இந்த எட்டக்கலன்னா யார் அடுத்த பொண்ணை கூப்பிட்டு போகிறதுக்கு? இப்போ நான் வந்து செந்தில் சாருடைய குழந்தைகிட்ட அந்த மாதிரி பேச, செந்தில் சார் சும்மா இருப்பாரா?
கரெக்டு.
என் குழந்தைகிட்ட ஷாப்பிங் கொண்டு போகிறதுக்கு நீ யாரா பாலாஜி? நீ நடிகராக இருக்கலாம், பெரிய அப்பா டக்கரா இருக்கலாம், நீ எப்படி கேட்கலாம்? அந்த மாதிரி கேட்க மாட்டீங்க என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த ஆடியோ ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன் சார், மீடியாவில் எல்லா ஆடியோ கொடுத்துருக்கேன்.
ஆ.
இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு எனக்கு ஒரு ஹாய் போடுங்க, நான் எல்லா ஆடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன்.
சரி சரி சரிங்கண்ணே.
உடனே அனுப்புகிறேன், உடனே அனுப்புகிறேன் சார்.
ஆ, அனுப்புங்கண்ணே.
இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு மறக்காம ராஜ் WEB NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.